Hello everyone, this is Anitha Sakthi. தொடரும் மோதல் To காதல் எபிசோட் நம்பர் டுவெண்ட்டி டூ. வாங்க இன்னைக்கான எபிசோட்குள்ளே போயிடலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். நாள் ஃபுல்லாக பிஸியாக இருந்ததுல மார்க்கெட் போகிறதே நான் மறந்துட்டேன். மார்க்கெட் போகிறீங்களா? வேணும்னா நான் போயிட்டு வரவா? ஃபிஷ் மார்க்கெட் என்ன திடீர்னு? சரி, இந்த கூடிய போய் வெஜிடபிள்ஸ் வாங்கிட்டு வந்துரு. நான் மீன் சாப்பிடணும்னு ஆசைப்பட்றேன், மீன் மார்க்கெட் போயிட்டு வந்துடுவா? மீன் மார்க்கெட்டா? இப்போ தான் ஃபேமிலி ஏதோ கொஞ்சமாக நல்லா இருக்கா, அப்புறம் ஏதாவது பிரச்சனை பண்ணிடாத. ஆ, அதெல்லாம் ஒன்றும் பண்ண மாட்டேன். சரி போயிட்டு வா, நல்ல ஃப்ரெஷ்ஷாக பார்த்து வாங்கிட்டு வா, நான் உனக்கு சூப்பராக செஞ்சு தரேன். ஆ ஓகே, வாங்க மேடம் வாங்க, இது ஃப்ரெஷ்ஷான மீன். நூறுரூவா ஆச்சு மேடம். ஆ, மறுபடியும் இவன் வேலையை காமிக்க ஆரம்பிக்கிறானா? இப்போ எப்படி தடுக்கிறது? ஆ மேடம், என்னம்மா ஏதாவது பிரச்சனையா? காசு கம்மியாக கொடுத்துட்டுனா? இல்லை மேடம், மீனுக்கு இன்னொரு கவர். தேங்க்யூம்மா. நீ மறுபடியும் மறுபடியும் என் கேங்க கூட விளையாடிட்டு இருக்க சீனாயிடும் சொல்லிட்டேன். மீன் நான் அப்பால கவனிச்சுக்கிறேன். ம், என்ன பிரச்சனை? அவன் யாரு? இந்த மார்க்கெட்டில் இருக்க திருட்டு பசங்க இப்படி தான் வேலையை காமிச்சிட்டே இருப்பானுங்க. ரிப்போர்ட் பண்ண வேண்டியதானே? எங்களுக்கு தெரியாதா? போயிட்டு ஒரு மாசத்துல வெளில வந்துடுவாங்க. நான் வேற ஐடியா வச்சுருக்கேன். இவனுங்க திருடும் போதெல்லாம் நான் அதை ஃபோட்டோ எடுத்து வச்சுருக்கேன். இவனுங்களை என்ன பண்ணணும்னு எனக்கு தெரியும். என்ன பண்ண போற? இவனுக்கு திருட்டு பசங்கன்னு போஸ்ட் அடிச்சு ஒட்ட போறேன். ஃபேமிலி இப்படி பண்ணக்கூடாது, உனக்கு பிரச்சனையாயிரும். அதுக்காக நீ இது உன் வேலை இல்லை, நீ என்ன அவ்வளோ அக்கறைப்படுற? அது உனக்கு எக்ஸாம்ஸ் வருதுல, நீ ஒரு ஸ்டூடெண்ட், அதனால தான் சொல்கிறேன். அதுக்காகலாம் இவனுங்க விட முடியாது, அது ஏன் வேலை, நான் பார்த்துக்கிறேன். இப்போ நீ எதுக்கு வந்த அதை சொல்லு. நான் மீன் வாங்க வந்தேன். மீனா? சரி, என்ன மீன் வேணும் சொல்லு. ஜியாங், நான் மார்க்கெட் போயிட்டு வந்துட்டேன். உனக்கு ஒரு சர்ப்ரைஸ். யார் வந்திருக்கான்னு பாரு. உங்க அப்பா. நீங்க பேசிட்டே இருங்க, நான் இதெல்லாம் சமைச்சு கொண்டு வந்துடுறேன். நீ இப்போ ரொம்ப மாறிட்டேன்னு சொன்னாரு. இப்போ என் கண்ணாலேயே பார்த்துட்டேன். சரி நீ கிளம்பு, நம்ம போகலாம். எங்க? நம்ம வீட்டுக்கே. ஃபைனல் எக்ஸாம் இருக்கே. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, விடு. ஆமாம் லியான், பிரச்சனை இல்லை. ஏன் அங்கிள், நான் அங்கே இருக்கிறது உங்களுக்கு பிடிக்கலையா? சேச்சா, நான் அப்படி நினைப்பேனா? வெளியில் போனால் உன் ஃப்யூச்சர் நல்லா இருக்கும்னு சொல்ல வந்தேன். அப்புறம் உன் இஷ்டம். எனக்கு படிக்க வேண்டிய வேலை இருக்குது, நான் வரேன். சரி நீங்கள் போங்க, அவனுக்கு ஏதோ இந்த ஊரில் பிடிச்சி போச்சு போல. ஃபைனல் எக்ஸாம் முடிஞ்ச உடனேயே நான் அனுப்பி வைக்கிறேன். ஆ, சின்ன வயசுலேருந்தே பிடிவாத குணம் இவனுக்கு. நான் எப்படியும் இன்னைக்கு அவகிட்ட லவ் சொல்ல போகிறேன். இது கண்டிப்பாக அந்த ஃபேமிலியோட வேலை தான், அவளை சும்மா விடக்கூடாது. இவங்க ஃபேமிலி பற்றி தான் பேசுகிறாங்க. ஆமாம் பாஸ், அவளை நாம் சும்மாவே விடக்கூடாது. வாங்கடா போகலாம், அவள் இன்னைக்கு இருக்கவே கூடாது. இது எப்படியாச்சும் தடுத்தாகணுமே. அதுக்கு முன்னாடி கிளாஸில் ஃபைனல் எக்ஸாம் வருது, ரொம்ப கேர்ஃபுல்லாக எழுதுங்க. நெக்ஸ்ட் செமஸ்டரில் இதே கிளாஸில் உங்களை மீட் பண்ணுறேன். சரி, நீங்கள் எல்லாரும் செல்ஃபாக படிச்சுக்கோங்க, புரிஞ்சுதா? எனக்கு வேலை இருக்குது. ம், ஃபைனல் எக்ஸாமுக்கு குட் லக் ஃபேமிலி. ஜியாங் சாரோட கிளாஸை மிஸ் பண்ணிடாத. எனக்கு ஃபைனல் நினச்செல்லாம் பயமாக இல்லை, அடுத்த வருஷம் இதே சீட்டு நினச்சாதான் பயமாக இருக்குது. உன் கூடயே உட்காந்து தொலைக்கணும்ல, அதை நினச்சாதான் கடுப்பாக இருக்குது. இந்த டெஸ்கில் நான் இருக்க மாட்டேன். அது எப்படி முடியும்? நீ ஏ கிரேட் ஸ்டூடெண்ட், கண்டிப்பாக நீங்கள் தான் இருப்ப. நெக்ஸ்ட் செமஸ்டர் நான் இருக்க மாட்டேன். ரியலி? நீ திரும்ப போறியா? அவ்வளோ என்ன உனக்கு சந்தோஷம்? ஆமாம், என் பாட்டி சொல்லியிருக்காங்க, புயலுக்கு அப்புறம் அமைதி, கஷ்டத்துக்கு அப்புறம் சந்தோஷம். அப்படி இருக்கு நீ சொல்றது. அப்போ நான் போகிறது இவளுக்கு வருத்தம் இல்லை போல. என்னாச்சு, போலியா? நான் இதை ஃபேமிலிக்காக செஞ்சிட்ருக்கேன். சண்டே உங்ககிட்ட ஒரு இம்பார்ட்டண்டான விஷயம் சொல்லணும். அந்த புக் ஷாப் கிட்ட வந்துரு. ஆ, கண்டிப்பாக என்னோட லவ் அவர்கிட்ட நான் எக்ஸ்போஸ் பண்ண போகிறேன். பர்ஃபெக்ட். இந்த கிஃப்ட் அவளுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நிகழ்காலத்தில் டைம் ஆயிடுச்சா, எனக்கு டைம் போனதே தெரியல அப்படின்னு சொல்லி ஹீரோ சோகத்தில் மூழ்கி போயிருப்பாரு. இந்த செடியும் அவளே ஞாபகப்படுத்துது. எனக்கு ஃபீவர் வந்துருச்சா? இந்த ட்ராமால ஏன் இப்படி பிரேக்கப் பண்ணுறாங்க? So sad. ஏய், நான் ஒன்றும் சொல்லலை ஃபேங்லி, ட்ராமாவை தான் சொன்னேன். இல்லை, எனக்கு தெரியும் ஃபேங்லி, சோகமாக இருக்காதடி. உங்கள் ரெண்டு பேரையும் இப்படி பார்க்க எனக்கு பிடிக்கல. ஹே ஃபே, நீ இங்கே என்னடா பண்ணுற? நான் மெடிக்கல் ஷாப் வந்தேனா? மெடிக்கலா? என்னாச்சு? எனக்கு இல்லை, லியோனுக்கு தான் ரெண்டு நாளாக ஃபீவர். ஃபை, என்னோட வேலையும் நீயே கொஞ்சம் சேர்த்து பார்த்துட்டு நான் இப்போ வந்துடுறேன். ஃபை, பனிமழை பெய்ய போகுதுன்னு அறிவிச்சிருக்காங்க, பார்க்கலாமா? எனக்கு அதுலலாம் இன்ட்ரெஸ்டே இல்லை. ஏன் அப்படி சொல்கிற? அது ஃபுல் ஆஃப் ரொமான்டிக் தெரியுமா? லியோன், வீடெல்லாம் ஒரே குப்பையாக இருக்குது. அப்செட்டில் இருக்கான் போல. நீயா இங்கே என்ன பண்ணுற? உனக்கு உடம்பு சரியில்லைன்னு ஷீஷு சொன்னான். ஸோ அவனை, இது ஏன் ப்ராப்ளம், எனக்கு அவ்வளோலாம் உடம்பு சரியில்லை, நீ கிளம்பு. இல்லை லியோன், வீடெல்லாம் குப்பையாக இருக்கு, நான் வேணா க்ளீன் பண்ணிட்டு போட்டா? நீ கொஞ்சம் கூட என் பேத்திக்கு தகுதியே இல்லாத ஆள். வேண்டாம் ஃபேங்லி, க்ளீன் பண்ணாத. இல்லை பரவாயில்ல இருக்கட்டும். க்ளீன் பண்ணாத ஃபேங்லி, நான் சொல்கிறத கேளு, போடு. இது ஏன் வேலை, நீ போ. உனக்கு புரியலையா? அப்படியா? நீ சொல்கிறத கேட்க மாட்டல, அப்போ இதையும் குப்பை தொட்டியோட சேர்த்து போட்டுரு. இந்தா எடுத்துட்டு போ. நீ என்னை அவ்வளோ வெறுக்கிறிய லியோன், இந்த செடியை எடுத்துட்டு போயிரு. என்னால் முடியல ஃபேங்லி. சாரி சார், மிஸ்டேக் ஆகிடுச்சு. கம்ப்ளைண்ட் எல்லாம் பண்ணாதீங்க சார். நான் கேக்கை ஃப்ரீயாகவே உங்களுக்கு டெலிவரி பண்ணிடுறேன். Thank you sir. சாரிடி, என்னால் தானே. சரி விடு, ஒரு கேக் தானே, கொடுத்துட்டு போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதனால பெரிய லாஸ் எல்லாம் கிடையாது. ஆனால் உனக்கு என்னடி ஆச்சு? ஒன்று நினச்சாதான் எனக்கு கவலையாக இருக்குது. க்ளீன் பண்ண போகிறேன். இங்கே பார் ஃபேங்லி, நான் ஃப்ராங்காக ஒரு விஷயம் சொல்லட்டா? அவள் உனக்கு செட் இல்லைன்னு பாட்டிமாக்கு தெரியுதுல, அதையே நீ கொஞ்சம் யோசிக்க கூடாது. ஒருவேளை அவள் உனக்கு செட் ஆகாமலே இருந்திருக்கலாம், உன்னை விட பாட்டிமாக்கு தெரிஞ்சிருக்கலாம். இன்னொரு வாட்டி யோசி. Thank you five, நான் யோசிக்கிறேன். ம், உன் ஹாப்பி தான் என்னோட ஹாப்பி. என்னடா மச்சான் ரெண்டு வாரமா இப்படி இருக்க, வேற ஃபிகரை படுறா. உனக்கு வேணும்னா நீ பார்த்துக்கோ, என்னால் முடியாது. உன்னாலே முடியாதுன்னா என்னால் எப்படிரா முடியும்? சரி, எனக்கு உடம்பு சரியில்லைன்னு நீ தானே போட்டு கொடுத்த. ஆமாண்டா. உன்னை யாரா சொல்ல சொன்னது? நாங்கள் பிரேக்கப் பண்ணியிருக்கோம், உனக்கு தெரியாதா?
தெரியும்டா, சொன்னா ஏதாவது சிம்பத்தில மறுபடியும் சேர்ந்துருவீங்கன்னு தான். நீயே யோசிச்சு பாரு, நீங்கள் சேர்றது விதி. ஒரே ஸ்கூலு, டெஸ்க்கு, காலேஜு. ஸ்கூலில் நான் அவளுக்கு டெவிலாக தான் இருந்திருக்கேன். ஆனால் இப்போது அவளுக்கு அவள் பாட்டிமான ரொம்ப முக்கியம்டா. எனக்கு அவனா முக்கியம். எனக்கு வேறு வழி இல்லை. இந்த கீயை அவன்கிட்ட கொடுத்துடணும். ஷென்ஷி, உன்னை பார்க்கறதுக்காக வெளியில் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், வா. என்னாச்சு, என்ன பேசணும்? நீ ரீசெண்டாக பிரேக்கப் பண்ணிட்டேன்னு கேள்விப்பட்டேன். ஓ, அது உனக்கு ஃபன்னாக இருக்கா? இல்லை இல்லை, நான் அதுக்காக வரல. மச்சான், நீ எப்படி ஃபீல் பண்ணிகிட்ருக்கியோ அப்படி தாண்டா ஃபேங்லியும் ஃபீல் பண்ணிகிட்ருக்காளாம். நேற்று ரெஸ்டாரண்ட் கூட ஆர்டர் மாற்றி போட்டாலாம். ஃபைவ் ஃபைவ் தான் சொன்னான். இங்கே நின்றுக்கிட்டு இவங்க ரெண்டு பேரும் என்ன பண்ணுறாங்க? என்னாலலாம் இதெல்லாம் பார்க்க முடியாது, நீயே பாரு. டே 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 நில்றா. நீ லியோனை பற்றி தப்பாக புரிஞ்சிட்ருக்க. பேசி முடிச்சிட்டியா? நான் கிளம்புறேன். அவனோட மெமரி எப்படி போச்சுன்னு உனக்கு தெரிய வேண்டாமா? ஃபிஷ் மார்க்கெட்டில் ஒரு திருட்டு கும்பல் சுற்றிட்டு இருந்துச்சே, அது உனக்கு தெரியும்ல? ஆ, எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. அவங்கள ரீசெண்டாக போலீஸ் பிடிச்சிட்டாங்க. பழைய கேஸெல்லாம் விசாரிக்கும் போது. ஃபேங்லி, இந்த கிஃப்ட் உனக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்ம மறுபடியும் காலேஜில் மீட் பண்ணலாம். இல்லை இல்லை, இது ரொம்ப ஃபார்மலாக இருக்குது. இந்த லீடிங் ஆக்டரோட கேரக்டர் நல்லா இல்லடி. சரி, ஸ்நாக்ஸ் கொடு. காலி பண்ணிட்டியா? சரி, நான் ஸ்நாக்ஸ் எடுத்துகிட்டு வரேன். ஹே இரு இரு இரு. ஹே, இது லியோன் குப்பை தொட்டியில் போட்ட பிளேன் தானே? இதை மறுபடியும் வீட்டுக்கு கொண்டு வந்துட்டியா? அது ஒளிச்சு வச்சிருக்கியா? இல்லை இல்லை, இது என்னோட சாம்பிளுக்காக. ஓ, எனக்கு கொடுக்குறியா? இல்லை இல்லை, நான் உனக்கு இதை விட சூப்பராக ஒன்று தரேன். ஸ்நாக்ஸ் இங்கே இருக்குது, இந்தா. Thank you. சரி, நான் வெளியில் போயிட்டு வந்துடுறேன். எங்கே? நானும் வரேனே. மழை வேறு வர மாதிரி இருக்குது. இல்லடி, நான் வந்துடுறேன். சரி, ஓகே. உங்கள் அப்பா வெளியில் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. அங்கிள், என்ன பண்ணிட்டு இருக்க என்ன நீ ரூமில்? ஆ, கிளம்பிட்டேன் அங்கிள். என்ன இன்னைக்கு வித்தியாசமாக தெரியுற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை அங்கிள், உங்களை மிஸ் பண்ணிட்டு போகிறேன். நல்ல ஞாபகங்கள் எடுத்துகிட்டு போகிறல. Very good. சரி, சீக்கிரம் வா. ஆ, பார்த்துருக்க மாட்டாருன்னு நினைக்கிறேன். ஹீரோனியோட நோட் புக்கை மறந்துடுவார். பார்க்க போகும்போது தான் வில்லங்கிட்ட மாட்டிப்பார். யாரா நீ? எங்களை எதுக்கு எதிர்க்கிற? அவளுக்கு நீ யாரு? நான் உங்களை தடுக்காம விட மாட்டேன். இதெல்லாம் சரிப்பட்டு வராது, வாங்கடா அப்படின்னு சொல்லி அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. ஒரு பக்கம் ஹீரோயினி ஆசையாக ஹீரோவை பார்க்கறதுக்காக வந்துட்டு இருப்பாங்க. இன்னும் போட்டு அடிங்கடா. எங்கே தானே வர சொன்னா, ஏன் இன்னும் வரல? இதுக்கப்புறம் எழுந்திரிச்சு நடக்கவே கூடாது, அதையும் நான் பார்க்குறேன், வாங்கடா அப்படின்னு சொல்லி ஹீரோவும் ஃபைட் பண்ணுவார். நம்ம ஹீரோயின் ஒரு பக்கம் ஃபைட் பண்ணிட்டு இருப்பாங்க. அடுத்தடுத்து பலத்த அடி விழுந்துட்டே இருக்கும். மடார்னு விழும். முதுகில் விழுந்ததுக்கு இவன் மண்டையில் விழுந்த மாதிரி அவ்வளோ ஃபீல் பண்ணுவார். ஒரு பக்கம் ஜங் மழை ஓவர் அடிக்குதே, இந்த நோட் புக்கை வேற மிஸ் பண்ணிட்டு போயிட்டானே, ஐயோ. ஃபேங்லி ரேடியோ ஸ்டேஷன், என்ன அமௌண்ட் இதெல்லாம்? உயிர் பொழைச்சா பார்க்கலாம் தம்பே, இன்னொரு வாட்டி எங்கள் கிட்ட வச்சுக்கிட்டா அவ்வளோதான்.
ஜியாங் சொல்லுங்க சார். நீ என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க? நீ பண்ண ஃப்ராட் தனத்துக்கு இந்த வாட்டி நீ ஃபெயிலு. இதை தான் அவன் சர்ப்ரைஸ் சொன்னானா? என் நோட் புக்கை கொடுத்து மாட்டி விட்டானா? அந்த நேரத்தில் தான் நான் அங்கே போயிருந்தேன். அவனை நான் அங்கேருந்து காப்பாற்றி ஹாஸ்பிட்டலில் சேர்த்துட்டேன். அவங்க அப்பாவுக்கும் நான் இன்ஃபார்ம் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் தான் அவன் பழசெல்லாம் மறந்து போன விஷயமே எனக்கு தெரியும். அவன் உனக்காக தான் அடி வாங்கினான் ஃபேங்லி, அவன் உன்னை விரும்பினான், இதுதான் உண்மை. படி இப்போதான் என் மனசில் உள்ள பாரமே குறைஞ்சி போச்சு. அவன் மறந்திருந்தாலும் உன் மேலே மறுபடியும் காதல விழுந்தது விதிதான் ஃபேங்லி. பனி வேற பொழிய ஆரம்பிச்சிருச்சு. இதுக்கப்புறம் உங்களுக்கு நல்ல டைம் ஆரம்பிச்சிருச்சு ஃபேங்லி. Thank you ஷிங்ஷி. நீ இப்போ என்கிட்ட சொன்னதெல்லாம் என் பாட்டுக்கிட்ட மறக்காம சொல்லிடு. நான் அவசரமாக போகிறேன், பாய். என்னால் அவளை மறக்க முடியல. ரெண்டு வாரத்துக்கு மேலே ஆயிடுச்சு. நான் திரும்பி போயிடலாமா? லியோன், ஃபேங்லி, நீயா? நீ இங்கே என்ன பண்ணுற? என்னை மன்னிச்சிரு லியோன், என்னை மன்னிச்சிரு. நீ என்னோட நோட் புக்கை சியாங் சார்ட்ட கொடுத்து என்னை மாட்டி விட்டுட்டேன். உன்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேன். என்னை மன்னிச்சிரு. நீ என்னை பாதுகாக்கிறதுக்காக தான் இதெல்லாம் செஞ்சுருக்க. எனக்காக அடி வாங்கியிருக்க. என்னை மன்னிச்சிரு. எனக்காக தான் நீ பழச மறந்துருக்க. எனக்கு தேவை உன் மன்னிப்பு இல்லை ஃபேங்லி. நான் என்ன கேட்பேன்னு உனக்கு தெரியாதா? I love you. I love you, Leon. I love you. I love you. அது அவங்க பாஷையில் ஒயா நீ அப்படி சொல்லுவாங்க. உடனே நம்மளோட ஹீரோ கிஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. அதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோடில் மீண்டும் சந்திக்கிறேன். பாய்.